நீட் தேர்வின் தீமைகளை முதலில் கண்டுணர்ந்து அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்தது திமுக தான் என்று முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க stalin தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று முதல் ஜூன் பதினைந்தாம் தேதி வரை லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் இன்று முதல் தமிழகத்தில் வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூரில் திமுகவைச் சேர்ந்த தொழிலதிபர் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதற்கு வாழ்த்து தெரிவித்த தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயின் வாழ்த்திற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நன்றி கூறியுள்ளார். அதில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சி உளமாற பாராட்டி வாழ்த்து தெரிவித்த ஆருயிர் தம்பிக்கு நன்றி என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பது அவரின் சாதனை என்று நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். பதவியேற்பு விழாவிற்கு நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் டெல்லி புறப்படுவதற்கு முன்பு சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் நடிகர் ரஜினிகாந்த் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது மோடி பதவியேற்பு விழாவிற்காக டெல்லி செல்கிறேன். நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்கிறார். மோடி மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்பது அவரின் சாதனை என்றும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆட்சி எப்படி இருக்கும் என்று கேட்டபோது நன்றாகத்தான் இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவிற்கு அழைப்பு வந்துள்ளது. கலந்து கொள்வது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை என்றும் நாம் தமிழர் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றுள்ளது குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் நடிகர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். மின்வேலிகளில் சிக்கி யானைகள் இறப்பு தொடர்ந்தால் மின் வாரியத்திற்கு அதிக அபராதம் விதிக்க நேரிடும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் இரண்டாயிரத்து அறுநூற்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இருநூற்று பதினைந்து கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் நான்கு வழிச்சாலைகளாக மாற்றப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. பாஜக மதவாதம், சாதி அரசியலை கைவிட வேண்டும். இந்த அரசியலால் தான் வட மாநிலங்களில் மக்கள் பாஜகவுக்கு சரியான பாடம் புகட்டியுள்ளனர்.
தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பு பாஜக தனித்து நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று மார்த்தட்டி கொண்டிருந்தனர். தற்போது இருநூற்று நாற்பது இடங்களை மட்டுமே பெற்றுள்ளனர். பிரதமர் மோடிக்கு தற்போது கடிவாளம் போடப்பட்டுள்ளது. அவர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. திமுக தலைவர் மு க stalin ஆட்சிக்கு வந்தவுடன் ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என வாக்குறுதி கொடுத்தார். கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரத்து அறுநூறு பேருக்கு மட்டுமே அரசு பணி வழங்குவதற்கு தற்போது தேர்வு நடத்தப்பட்டது. அதிமுக ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இயங்கி வரும் பெரிய கட்சி. இதை அழிக்க யாராலும் முடியாது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடிக்கும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள பிரதமர் மோடிக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் தமிழக முதலமைச்சர் மு க stalin ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நீட் தேர்வை ரத்து செய்ய சட்ட போராட்டம் தொடரும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த நடுக்குப்பம் கிராமத்தில் மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பள்ளி பேருந்தில் தீப்பற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திடீரென என்ஜினில் தீப்பற்றிய நிலையில் உடனடியாக மாணவர்கள் கீழே இறக்கிவிடப்பட்டனர். தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். நேற்று இரவு பத்து மணிக்கு மலேசியா புறப்பட இருந்த விமானம் ஒன்று ஒரு மணி நேரம் தாமதமாக புறப்பட்டுச் சென்றது. விமானம் புறப்படும் முன்பு இருக்கையில் அமர்ந்தபடி புகைப்பிடித்த ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஆறுமுகத்தை விமான பணிப்பெண்கள் அனுமதி மறுத்தனர். புகைப்பிடிக்காமல் இருக்க முடியாது என கூறி அவர் அடம் பிடித்ததால் கீழே இறக்கிவிடப்பட்டு போலீசில் ஒப்படைக்கப்பட்டார். தமிழகத்தில் கலை அறிவியல் கல்லூரிகளில் பொது பிரிவினருக்கான முதல் கட்ட கலந்தாய்வு இன்று தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் கட்ட கலந்தாய்வு ஜூன் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பொது பிரிவுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்த நரேந்திர மோடி அரசு இலங்கையுடனான உறவில் விரிசலை ஏற்படுத்துமாறு பேசியதற்கு பாஜகவினர் மன்னிப்பு கேட்பார்களா என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். இண்டி கூட்டணியில் திரிணாமுல் காங்கிரஸ் இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்து தனியாக முடிவு செய்து அதன்படியே செயல்படுவோம் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் சுதீப் பந்தோபாத்யாயா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ரீசியில் பேருந்து மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து அந்த பகுதியில் இந்திய ராணுவத்தினர் இன்று காலை தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் இருந்து ஆன்மீக பயணமாக பக்தர்கள் ஒரு பேருந்தில் ஜம்மு காஷ்மீருக்கு சென்றனர். ஜம்மு காஷ்மீரின் ரீசி மாவட்டத்தில் உள்ள சிவகோத்திரி ஆலயத்தில் இருந்து கத்ராவில் உள்ள மாதா வைஷ்ணவதேவி ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது பேருந்தின் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்தது. அதில் பத்து பேர் உயிரிழந்தனர். முப்பத்து மூன்று பேர் பலத்த காயமடைந்தனர்.